அரூர் அருகே உள்ள ஆண்டிப்பட்டி புதூர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையின் பொறுப்பு அலுவலர் சண்முகம் தலைமையிலான குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது ராமியம்பட்டியை சேர்ந்த மனோஜ் என்பவரிடமிருந்து ரூபாய் 1,63,800 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட தொகையை அரூர் வருவாய் கோட்டாட்சியர் முத்தையனிடம் ஒப்படைப்பு. dharamapuri மாவட்டம் அரூர் அருகே உள்ள ஆண்டிப்பட்டி புதூர் பகுதியில் தேர்தல் பறக்கும் படையினர் பொறுப்பு அலுவலர் சண்முகம் தலைமையிலான குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது ராமியம்பட்டியை சேர்ந்த மனோகரன் மகன் மனோஜ் என்பவரிடமிருந்து ரூபாய் 1,63,800 ரூபாய் உரிய ஆவணங்கள் இல்லை என்று பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்த பணத்தை தேர்தல் நடத்தும் அலுவலரும் வருவாய் கோட்டாட்சியர் முத்தையன் அவர்களிடம் ஒப்படைத்தனர். இதுகுறித்து மனோஜ் அவர்களின் சகோதரர் இளஞ்செழியனிடம் கேட்டபோது கடந்த மாதம் 21ஆம் தேதி அவருக்கு திருமணம் நடந்ததாகவும் தன்னுடைய மனைவிக்கு தாலி கொடி எடுப்பதற்காக கடைக்கு வந்து கொண்டிருக்கும் பொழுது பறக்கும் படையினர் பறிமுதல் செய்ததாக கூறினார். இந்த தொகையானது நாங்கள் எங்கள் கிராமத்தை சேர்ந்த தினகரன் என்பவரிடம் ரூபாய் 2 லட்சம் சீட்டு நடத்தி வந்ததாகவும் மாதம் மாதம் செலுத்திய தொகையை நாங்கள் எடுத்துக்கொண்டு எனது மனைவிக்கு தாலி கொடி எடுக்க வரும்போது பறிமுதல் செய்ததாக கூறினார். சீட்டு தொகை கட்டியதற்கான ஆவணத்தை காட்டிய பிறகும் பறிமுதல் செய்யப்பட்ட தொகையை கொடுக்க மறுத்துவிட்டதாக தெரிவித்தார்.